யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் மற்றும் பேலிங்ஹாம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவராமலிங்கம் மருதலிங்கம் அவர்கள் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தில்லையம்பலம் சிவராமலிங்கம் சிவகாமி தம்பதிகளின் அன்பு மகனும் கயல்விழி, மயூரதன், பிரதீபன், டாக்டர் மயூரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.